வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். சுற்றுலா வளர்ச்சிக்கான வாய்ப்புகளின் தளமாக வடகிழக்கு மாநிலங்கள் உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் நம் ராணுவ படைகளின் வீரத்தை உலக நாடுகள் வெகுவாக பாராட்டி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். அறியப்படாத தலைவர்களின் பெருமைகளை மத்திய அரசு தொடர்ந்து ஆவணப்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் நாளை நடைபெறும் நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று புதுடில்லி சென்றார். ஜார்ஜியாவில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் சித்தாந்த் பாந்தியா இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். சுற்றுலா வளர்ச்சிக்கான வாய்ப்புகளின் தளமாக வடகிழக்கு மாநிலங்கள் உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுடில்லி பாரத் மண்டபத்தில் வடகிழக்கு முதலீட்டாளர்கள் எழுச்சி உச்சி மாநாட்டை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இப்பிராந்தியத்தில் பல்வேறு துறைகளில் உள்ள வாய்ப்புகள் கண்டறியப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்தியாவின் பன்முகத்தன்மையே வடகிழக்கின் வலிமை என்றும் அவர் எடுத்துரைத்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா உருவாக வடகிழக்கு மாநிலங்கள் மேம்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் அவர் எடுத்துரைத்தார். தீவிரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கைகளை தமது அரசு பின்பற்றுவதாக கூறிய பிரதமர், ஆளுமை, செயலாக்கம், வலிமை, மாற்றத்தின் அடையாளமாக வடகிழக்கு மாநிலங்கள் திகழ்கிறது என்றார். இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்த அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் மாநில அரசுகளை பிரதமர் பாராட்டினார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் பேசிய வடகிழக்கு மேம்பாட்டுத்துறைக்கான அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, தென்கிழக்கு ஆசியாவின் சர்வதேச வழித்தடமாக வடகிழக்கு மாநிலங்கள் உருவாகும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் பிரதமர் தலைமையில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுடன் வடகிழக்கு பிராந்தியத்தின் வளர்ச்சி முன்னெடுத்துச் செல்லப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமான இந்தியாவின் பதிலடியில் ராணுவ படைகளின் வீரத்தையும் துணிச்சலையும் உலக நாடுகள் வெகுவாக பாராட்டி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா புகழாரம் தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் எல்லை பாதுகாப்பு படையினர் விழாவில் இன்று உரையாற்றிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே பாகிஸ்தானின் ஒன்பது தீவிரவாத மறைவிடங்கள் தகர்க்கப்பட்டதாக எடுத்துரைத்தார். பிரதமரின் வலுவான அரசியல் சாதுரியம், புலனாய்வு முகமைகளின் துல்லிய தகவல்கள், முப்படைகளின் அதிரடி ராணுவ நடவடிக்கைகள் ஆகிய மூன்றும் இணைந்ததுதான் ஆபரேஷன் சிந்தூர் எனவும் அமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமராக திரு நரேந்திர மோடி பதவியேற்ற பின்னர் உரியில் நமது வீரர்கள் மீது நடைபெற்ற தாக்குதலுக்கு துல்லிய தாக்குதல் முறையில் நமது ராணுவம் தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டதை அவர் நினைவு கூர்ந்தார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் வலுவான நடவடிக்கை குறித்து மத்திய வெளியுறவு செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி அரசியல் கட்சி பிரதிநிதிகளிடையே இன்று மாலை எடுத்துரைக்கிறார். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பைஜெயந்த் பாண்டா, காங்கிரஸ் உறுப்பினர் திரு சசி தரூர், தேசியவாத காங்கிரஸ் உறுப்பினர் சுப்ரியா சுலே தலைமையிலான குழுவினர் நாளை உலக நாடுகளுக்கு பயணிக்க உள்ள நிலையில் திரு மிஸ்ரி அவர்களிடையே உரையாற்றுகிறார்.
மொத்தமுள்ள ஏழு குழுக்களில் ஏற்கனவே மூன்று குழுக்கள் புறப்பட்டுச் சென்றுள்ள நிலையில் நாளை இம்மூன்று குழுவினரும் நாளை மறுநாள் பிஜேபி உறுப்பினர் திரு ரவிசங்கர் தலைமையிலான மற்றொரு குழுவும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து உலக நாடுகளிடம் எடுத்துரைக்க உள்ளது. அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் அனைத்து கட்சி பிரதிநிதி குழுவினர் தீவிரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மையை எடுத்துரைப்பதற்காக செல்வது தேச ஒற்றுமையை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அக்னிபாத் திட்டத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாயிரம் அக்னி வீரர்கள் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை முன்னின்று வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளனர். இருபது வயது பிரிவினராக இந்த அக்னி வீரர்கள் பாகிஸ்தானின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தடுத்து இந்தியாவின் ராணுவ தளங்களை சிறப்பாக பாதுகாத்துள்ளனர். தீவிரவாதத்திற்கு ஆதரவாக செயல்பட்ட பாகிஸ்தானுக்கு எதிராக அக்னிபாத் திட்டத்தில் இணைந்த இளம் வீரர்கள் நான்கு நாட்களாக தொடர்ந்து தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். வான் பாதுகாப்பு படைப்பிரிவில் இருநூறு அக்னி வீரர்கள் பங்கேற்று பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடியை திறம்பட வழங்கியுள்ளனர். இந்தியாவின் துருப்புச் சீட்டாக திகழ்ந்த ஆகாஷ் தீர் வான் கட்டுப்பாட்டு இயக்கத்தில் துடிப்பும் எழுச்சியும் கொண்ட அக்னி வீரர்களின் துணிச்சல் மிகு பங்களிப்பு நன்கு பயனளித்தது. ரேடார் கருவிகளை இயக்கியதுடன் Pechora, Shilka, Strela, Tunguska, O S A, A K ஏவுகணைகளையும் நிலத்தில் இருந்து வானோக்கி தாக்கும் ஏவுகணை கட்டமைப்பையும் இளம் அக்னி வீரர்கள் மிகச் சிறப்பாக கையாண்டுள்ளனர். தொலைத்தொடர்பு இணையதள சேவையை திறமையாக கையாண்டு ஆகாஷ் உள்ளிட்ட நவீன ஏவுகணைகளை இயக்கியதில் இவ்வீரர்கள் மகத்தான பங்காற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டம் கிஸ்தாராம் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சல் தீவிரவாதிகளுக்கும் இடையே தொடர்ந்து நடைபெற்று வரும் மோதலில் நக்சலைட் ஒருவர் உயிரிழந்தார். நக்சலைட் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட ரிசர்வ் காவல் படை, அதிரடி படையினர், மத்திய ரிசர்வ் காவல் படையின் கோப்ரா பெட்டாலியன் பிரிவு இணைந்து மேற்கொண்ட தேடுதல் வேட்டையின் போது இந்த சம்பவம் நேரிட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டில் அறியப்படாத தலைவர்களின் பெருமைகள் குறித்து பொதுமக்களிடத்தில் ஆவணப்படுத்தும் பணிகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழாவையொட்டி திருச்சியில் அன்னாரது மணிமண்டபத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். முத்தரையர் நினைவு தபால் தலை அடுத்த ஆண்டு வெளியிடப்படும் என்று உறுதியளித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சியமைக்கும் போது பேரரசர் முத்தரையருக்கு புகழ் சேர்க்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார்.
நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது மறைக்கப்பட்ட தலைவர்களினுடைய வரலாறுகளை ஆவணப்படுத்துவது, அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன், இந்த நாட்டுக்கு அவர்கள் ஆற்றிய சேவைகளை மக்களிடத்தில் எடுத்து செல்கின்ற பணியை தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தபால் தலை வெளியிட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஐயா அவர்களுடைய சதய விழா நாம் கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் இதே இடத்துல தபால் தலையை நாம் வெளியிடுவோம்.
பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனிடையே திருச்சி ஒத்தக்கடையில் உள்ள முத்தரையர் திருவுருவ சிலைக்கு மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திரு மெய்யநாதன், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பிரதமர் தலைமையில் நாளை நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று புதுடில்லி சென்றுள்ளார். மாநிலத்தில் பல்வேறு திட்டங்களின் கீழ் நிலுவையில் உள்ள நிதி சார்ந்த கோரிக்கைகளை மத்திய அரசிடம் அவர் வலியுறுத்துவார் என தெரிகிறது. அனைத்து மாநில முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். பொதுமக்களின் நலன் கருதி தங்க நகை கடனுக்கான நிபந்தனைகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதிய நிபந்தனைகளால் அவசர தேவைக்கு சொந்த நகைகளின் மீது கடன் பெறுவதில் ஏழை எளிய நடுத்தர மக்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் தணிந்துள்ள நிலையில் திட்டமிட்டபடி வரும் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. அன்றைய தினமே மாணாக்கருக்கு பாட புத்தகங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கவும் உரிய முன்னேற்பாடுகளை அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மேற்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியை மாநில அமைச்சர்கள் Thiru M R K Panneerselvam, Thiru Rajakannappan, Thiru Rajendran ஆகியோர் இன்று மாலை தொடங்கி வைக்கின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி ஐந்தாவது பழ கண்காட்சி இன்று தொடங்குகிறது. இது குறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலாப் பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக கோடை விழா நடைபெற்று வருகிறது. குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி ஐந்தாவது பழக்கண்காட்சி இன்று துவங்கியது. நான்கு டன் பழங்களை கொண்டு பல்வேறு வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சிறப்பம்சமாக ஒன்றரை டன் எலுமிச்சை பழங்களை கொண்டு பிரம்மாண்டமான எலுமிச்சை வடிவமைப்பு, ஆரஞ்சு பழங்களாலான பழச்சாறு கோப்பை, பேரிச்சம், செர்ரி உள்ளிட்ட பழங்களாலான மணல் வீடு, விசில், கடற்கரை குடை, தொப்பி, கண்ணாடி, கூடைப்பந்து, நீர் சறுக்கு மட்டை, இளநீர் மற்றும் தென்னை மரத்தில் ஊஞ்சல் ஆகிய வடிவங்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கண்காட்சியினை காலை முதலே ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமை பதியில் வைகாசி பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்டசாமி தலைமை பகுதியில் இந்த ஆண்டு வைகாசி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முந்திரி பதமிட்டு பள்ளியறை திறத்தல், ஐயாவுக்கு பணிவிடை, தொடர்ந்து கொடிப்பட்டம் தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆறரை மணிக்கு பாலபஜாதிபதி அடிகளார் தலைமையில் திருக்கொடியேற்றப்பட்டது. இதில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐயாவழி பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயாவை தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பருவமழை முன்கூட்டியே தொடங்கியுள்ள நிலையில் குற்றாலத்தில் பிரதான அருவியான மெயின் அருவி, ஐந்தருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்து சீசன் தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் முன்கூட்டியே துவங்கியதால் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலத்தில் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி ஐந்தருவிகளில் தண்ணீர் வரத்து துவங்கி சீசன் துவங்கியது.
இன்னும் ஓரிரு நாட்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை முடியும் நிலையில் குழந்தைகளுடன் விடுமுறையை கொண்டாடுவதற்கு பல பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. தென்காசியிலிருந்து சா செந்தில்.
அரபிக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு கொங்கன் கடற்பகுதிக்கு அருகே வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜியார்ஜியாவில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சித்தாந்த் பாந்தியா இணை இங்கிலாந்து இணையை இன்று எதிர்கொள்கிறது. I P L twenty twenty cricket போட்டியில் லக்னோவில் இன்று இரவு ஏழரை மணிக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா வளர்ச்சிக்கான வாய்ப்புகளின் தளமாக வடகிழக்கு மாநிலங்கள் உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் நம் ராணுவ படைகளின் வீரத்தை உலக நாடுகள் வெகுவாக பாராட்டி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். அறியப்படாத தலைவர்களின் பெருமைகளை மத்திய அரசு தொடர்ந்து ஆவணப்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் நாளை நடைபெறும் நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று புதுடில்லி சென்றார். ஜியார்ஜியாவில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சித்தாந்த் பாந்தியா இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.